டா ஏண்ட சோட்டுக்கு தாளம் போட்டதுனால தானே அநாதாசிரமத்துக்கு வந்தீங்க அப்புறம் இங்க வந்து ஏன்டா தாளம் போடுறீங்க பசிக்குது கருப்பு சாங் என்ன எது பசிக்குதா எதெது எப்போப்பா கிடைக்குதோ அதை அப்பப்ப ஆக்கி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்களா திங்குறோம் இவள பாரு வரும்போது கிங்க்காங் மாதிரி இருந்துச்சு உழைச்சி உழைஞ்சு பிங்க் காங் மாதிரி போச்சு உடம்பு எப்படியா இருக்கு குங்கூட பழகு பழகு பழகீனமா ஆயிடுச்சு அடி என்னை வைக்கி பேச்சே ஏன் நெனைக்காரு ஆஹ் ஆஹ் பசங்களுக்கு பயமாறே ஆ உப்பு அளவையும் குறைச்சுட்டேன் இந்த அளவு பத்தாத மாதிரி அனாதை குழந்தைங்க பிறந்ததுனாலதான் இப்படி ஒரு ஆசிரமம் இருக்கு ஐயோ பாவம் நாலு பேரு எங்களுக்கு சோறு போட்டாங்கன்னா அதுலதான் நீ உன் வயிற்று கழுவிக்கிற இந்த மாதிரி அனாதை குழந்தை சோறு போடுற இடத்துல எங்களை மாதிரி பயிர் வளரல இல்ல மாதிரி கலதா வளருது நீ அளவ தாண்டி போற நீ அளவ குறைச்சு வைக்கிற நான் வைக்கறதை தாண்டா வைப்பேன் நானும் வைக்க வேண்டிய இடத்துல வெப்ப பச்ச வெத்தேன் இந்த நொல்லுக்கு ஒன்னும் குறை இல்ல நீ உன் அன்னத்து கிட்ட விடுற ஜொல்லு ஒண்ணு குறைச்சல

가시겠다. 네, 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 네,

இது நம்ம நம்பியார் என்ன குரல் மாதிரி இல்ல சாமி உங்களுக்கு சீர்கேஸ்மிதா குரல் வருமா சாமி என்ன கேக்க

ஒரு ஹிஸ்டர் மூணு உள்ள நோய முடியாது ஏய் நீ என்ன கண்ட இந்த பொண்ணோட தாவடிச்சுக்கிட்டு இருக்க இந்த பொண்ணு யாரும் தெரிஞ்சாகணும் சொல்லு பக்கத்து பொண்ணு அதான பார்த்தேன் எங்கேயோ மூஞ்சி மாதிரியா இருக்கே இப்படி இருக்க நீ? மாதிரி உனக்கு நான் உன்னை

உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா ஏன் தெரியாதே நீ என்ன பண்ணுவனு எனக்கு தெரியாதா டிரைவர் பொண்டாட்டி அதுக்கு எல்லா தகுதியும் வந்துருச்சு ஆனா சில விஷயங்கள் மட்டும் மிஸ் ஆயிட்டு இருக்கு அதையும் கத்து கொடுத்துறேன் ஓ நீ வீட்டுக்கு வேலை செய்ய வந்த புது பையனா டேய் சின்ன பையன் எதுக்குடா இங்க அனாவசியமா வந்த நான் உன்னை இங்க அனாவசியமா வரல அந்த அக்கா தான் இங்க அனாவசியமா வந்திருக்காங்க

அந்த தங்கச்சிக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு நீ வந்துதான் தம்பி காப்பாத்தணும்னு அப்படியே பாசத்தை ஒழுவ விட்டாங்க என்னமோ பாசம் சிவாஜி நடிச்ச மாதிரி நடிச்சாங்க இன்னைக்கு என்னடான்னா அந்த அம்மா ஒரு மருந்து மாத்திர சாப்பிடலங்கிறதுக்காக ஏ நீ இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நிம்மதியா இல்லன்னு ஒரு ஸ்டைல்ல பேசுறாங்க இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு பாக்கும்போது அவங்க அந்த அம்மா மேல காட்டுறது பாசமா தெரியல வேஷமா தெரியுது இது என்னக்கா விஷயம் உன்னை பார்த்தா பாவமா இருக்குப்பா உன்னை என் கூட பிறந்த தம்பியா நினைச்சு சொல்றேன் நீ பாட்டுக்கு என் கிட்ட கேட்ட மாதிரி வேற யாருக்கிட்டயும் எந்த கேள்வியும் கேட்டுடாத இது பயங்கரமான வீடு இங்க எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும் உனக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுப்பா இந்த வீட்டுக்குள்ள நீ அதிக பிரசிங்க தனவங்க நடந்துகிட்டு இருந்த ராத்திரிக்கு நடக்கிறத வேற தங்கச்சி என் பொண்ணு சொல்லிச்சு எங்க முதலாளி அம்மா நல்லா சாப்பிடறாங்களா தூங்குறாங்களா நல்லா தெரியுதா எப்படியும் எங்க முதலாளி அம்மா நல்லா இருந்தா போதும் அது மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும் நல்லா சொல்லு அப்ப வாடி இந்த ஆளு திருந்துறாரான்னு பாப்போம் என்னமா சொன்னே அவவே துண்ட போட்டு தான் தாண்டுவான் நான் வேட்டி போட்டு தாண்டறேன் இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ஓ சத்தியம்மா உங்க ஆத்தா மேல சத்தியம்மா இன்னையில இருந்து நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன் இவரை திருத்தவே முடியாது மரத்துல கிளைய பாத்திருக்கேன் இலைய பாத்திருக்கேன் காயை பார்த்திருக்கேன் கனிய பார்த்திருக்கேன் இப்படி ஒரு கால நான் பார்த்ததே இல்ல யோ மாங்க மேல ஆசைப்பட்டு மரத்து மேல ஏறிட்டேயா இப்ப கீழே இறங்க பயமா இருக்கு கொஞ்சம் இறக்கி விடியா ஏற தெரிஞ்ச உனக்கு இறங்க தெரியலையா என் புள்ளி மயிலை துள்ளி வா

நூறு நூறுவா அந்த பேமானிய கட்டிக்கிட்டு நீ எப்படி குடியும் குடித்தனமா இருக்க போற இல்ல நான் தான் எப்படி குடிக்க போற இதை சொல்லுவேன் செத்து போட லட்சுமி செத்து போட லட்சுமி

आना पय नायक मुदिना बेटा ताई क्या ना बोल रहा है तेरा आईम आतिरी